அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. halal லை haram என்று தடை செய்பவர்களை அல்லாஹ் மறுக்கிறான். அவன் எப்படி உங்களை ஆரம்பத்தில் பிறக்க செய்தானோ அதே போல் நீங்கள் மீண்டும் உருவாக்கப்படுவீர்கள். ஒரு கூட்டத்தாருக்கு அவன் நேர்வழி காட்டினான், இன்னொரு கூட்டத்தாருக்கு வழிகேடு உறுதியாகிவிட்டது. அவர்கள் அல்லாவை விட்டு ஷைத்தானை பாதுகாவலர்களாக ஆக்கிக் கொண்டார்கள். தாங்கள் நேர்வழி பெற்றவர்கள் என்று எண்ணுகிறார்கள். ஆதமுடைய மக்களே, ஒவ்வொரு தொழுகை நேரங்களிலும் உங்களை ஆடைகளை கொண்டு அழகாக்கிக் கொள்ளுங்கள். உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான். நபியே கேளுங்கள், எந்த ஆடை அழகையும் உண்ணும் பருகும் மற்ற பொருட்களையும் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்காக வெளிப்படுத்தி உள்ளானோ அதை haram என்று அறிவித்தது யார்? சொல்லுங்கள், இந்த பொருட்கள் இவ்வுலக வாழ்க்கையில் நம்பிக்கையாளர்களுக்காக இருக்கும், மறுமையில் அவர்களுக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கும். இவ்வாறு அல்லாஹ் தன் வசனங்களை அறியக்கூடிய மக்களுக்கு தெளிவாக விளக்குகிறான்.